நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மாசி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 5 கிரக சேர்க்கை, 6 கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் 5 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பங்குனி மாதத்தில் 6 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மாசி மாதம் சுக்கிரன் ராகுவும் சுக்கிரனும் இணைகிறார். நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதே போல் சனி வக்ர நிவர்த்தி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும். அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி இதை அக்யூரேட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும். பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் அது பொருந்தும். இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமான ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம். அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திரை மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது. தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும். யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம், கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு ஏற்றாற் போலதான் சமீப காலமாக அந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கிரன் ராகுவால் ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க, அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா, பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையிலே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ஐஏஎஸ்க்கும் பொருந்தும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஆளுநர் ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அப்போது ஒரு சேர்மன், டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டிஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் இஎஸ் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், ஏடிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் திணிக்கப்படும். உங்கள் பேரில் வாலண்டியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும் அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம், அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுதான் இப்படி ப்ரைவேட் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி சுக்கிரன் சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். அப்போ அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ். அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க, மக்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசை எதிர்த்து இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி, இது ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் நடக்கும், நிறைய வெளியில் வராது. ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, மாசி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். உங்களுக்கு ஏழரை சனி முடியக்கூடிய மாதம். இந்த மாசி மாதம் முடிஞ்சு பங்குனியில் ஒரு 15 நாளுக்குள்ள மகர ராசி என்பர்களே உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. அப்போ கடுமையான 7.5 வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம், 7.5 வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் விலகக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசிக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா 7 7 ஜென்மத்திலும் நீங்கள் செய்த பாவங்கள் விலகக்கூடிய காலம். நிம்மதி அதிகரிக்கக்கூடிய, நிம்மதி பிறக்கக்கூடிய, குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு புதுசாக ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும், அதை போல் புதிய வாழ்க்கை ஆரம்பம் எனதருமை மகர ராசி நேயர்களே. அப்போ தனஸ்தானத்தில் இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு அல்லது நீங்கள் மகர ராசி ஆனாலும் மகர லக்னமானாலும் ராசி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி வந்து ரெண்டுல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ குடும்பத்தில் ஏதேனும் கலகம் இருக்குமேயானால், ஒரு குடும்பம் நல்லா இருந்துட்டுருக்கும், சந்தோஷமாக இருந்துட்டுருக்கும், எவனோ ஒருத்தன் வந்து ஒரு கொளுத்தி போட்டு போயிடுவான், இல்லை யாரோ ஒரு பெண் வந்து கலைச்சி விட்டு போயிடுவாங்க. ஏதோ ஒரு கலகத்தை ஏற்பட்டு நல்லா இருந்த குடும்பம், நானும் எங்கள் வீட்டுக்காரன் ஒற்றுமையாக இருந்த சாமி, என்னை விட்டு அவர் இருக்கவே மாட்டார், அல்லது என் மனைவி என்னை விட்டு போவே போவாது சாமி, நாங்கள் அப்படி இருப்போம் சாமி, இப்போ இப்படி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி அவர் நடந்துக்கவே மாட்டார். திருமணத்துக்கு முன்பாக காதலர்களாக இருக்கலாம், அல்லது மறைமுகமான வெளியில் சொல்ல முடியாத காதலாக இருக்கலாம், அல்லது அத்துமீறிய காதலாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். அப்போது குடும்பத்தில் ஏதேனும் கலகம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் சனி சூரியன் சேர்க்கை, குறிப்பாக குடும்ப வாழ்க்கை சிறப்பாகும் மகர ராசி நேயர்களே. உங்கள் குடும்பத்தில் என்னெல்லாம் மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கலாம். பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்க, மருமகன் என் பையன் ஒரே பையன் சாமி எப்படி இருக்கான், ஒரே பொண்ணு எப்படி இருக்குது. அப்போது மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கலாம், நாத்தனார் கொடுமையாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி மனக்கசப்புகளாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம், பிள்ளைகளால் வந்த துன்பங்களாக இருக்கலாம், பிள்ளைகளால் வந்த அவப்பெயர்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே. இந்த மாசி மாசத்தோட உங்கள் கஷ்டம் விலகியது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம், மனக்கவலைகள், இவை எல்லாம் விலகி மகர ராசி அன்பர்களே, அந்த குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் கலகங்கள் இருக்குமே, ஆனால் அந்த கலகங்கள் விலகும். பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, படிக்காமல் இருக்கிறது, அல்லது படிக்கிற இடத்துல ஏதேனும் சம்பந்தமில்லாத பிரச்சனை, மனசுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை ஏற்படுவது, சம்மந்தம் இல்லாத ஒரு சிக்கலில் போய் குழந்தைங்க மாட்டிக்கிறது, அதை விட்டு வெளியில் எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றணும் சாமி, எப்படியாவது என் பையனை காப்பாற்றணும் சாமி, விட்டுடக்கூடாது சாமி, இருக்கிறது ஒரு பொண்ணு, குடும்ப கௌரவம் ரொம்ப முக்கியம், வெளியில் தெரிஞ்சால் அவ்வளோதான் சாமி, ஒன்றுமே பண்ண முடியாது எங்கள் ஊர் மக்கள் நாங்கள், இந்த மாதிரியெல்லாம் குடும்ப கவலைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள். இன்னும் ஒரு சில இடங்களில் சொல்கிற பேச்சு கேட்காது. அல்லது உடல் ரீதியான பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகள், உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பர்களே கவலை வேண்டாம். இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமைகிறது மகர ராசி அன்பர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.